என் தாயின் இளைய மகளே, என்னுடன் பிறந்த உயிர் ஓவியமே, என் கருவில் பிறக்காத தலைமகளே, நீ என்னுடன் பிறந்தது என் அன்னை செய்த தவம் என நினைத்தாயோ? இல்லை, அது கடவுள் எனக்கு தந்த வரம். என் வீட்டின் இளையராணி நீ, எப்போதும் என்னை சீண்டி வம்புக்கு இழுக்கும் சண்டைக்காரியும் நீ, பாசத்தின் சொந்தக்காரி நீ. என் முதல் குழந்தை நீ, என் குழந்தையின் இரண்டாம் தாய் நீ. மொத்தத்தில் என் உயிரில் கலந்த அன்னை கருவில் வளர்ந்த பூவி, உன்னை நினைக்க மறவேனா? ஆயிரம் சண்டை வந்தாலும் அக்கா என்ற ஒரு உறவை விட்டு விடாதே. அவள் உன் தாய்க்கு நிகரானவள். தலைக்கு மேல் வளர்ந்த தங்கையை இன்னும் குழந்தை போல் பார்த்துக் கொள்ளும் இன்னொரு தாய் அக்கா மட்டுமே. என் பாசமிகு அக்கா, என் ஆசையெல்லாம் ஒன்றுதான். மறுஜன்மம் எடுத்தாலும் நீயே எனக்கு அக்காவாக வேண்டும். ஒருவருடைய கண்களில் இருந்து கண்ணீர் வரும்போது இன்னொருவருடைய கண்களில் இருந்தும் கண்ணீர் வந்தால் அந்த உறவை விட இந்த உலகத்தில் பெரிய உறவு வேறு எதுவும் இல்லை. அது என் அக்கா. நீ இருந்த கருவறையில் நான் இருந்து உதித்தது அம்மாவை நோகடிக்க அல்ல. நீ எனக்கு முன்பு பிறந்திருந்தால் உன் முகம் பார்க்கவே. எனக்கு தாயாக எனது தோழியாக இருந்த என் அக்காவே, என் வாழ்வின் கடைசி நொடியும் உன் மடியில் முடிய வேண்டும். நான் அவளுக்கு மரியாதை கொடுத்ததில்லை, மதிச்சும் நடந்ததில்லை. ஆனாலும் அவள் ஒருபோதும் என்னை வெறுத்ததில்லை. அவள்தான் என்னுடன் பிறந்த பிறப்பு. இரண்டாம் தாயாக என் வாழ்வில் வந்து இருள்படாது என்னை காத்தாள். அவளிடத்தில் பாசத்துக்கு பஞ்சமில்லை. அக்கா என்று அழைத்ததில்லை, அம்மா என்றும் அழைத்ததில்லை. ஆனாலும் இரண்டு நிலையிலும் என்னை அரவணைக்க அவள் மறந்ததே இல்லை. இவளை போல் ஒரு தாயும் இல்லை. இவள் அன்பு என்றும் குறைந்ததில்லை. பிரிந்து சென்றாலும் என்னை அவள் மறந்ததில்லை. உலகமே அலைந்து திரிந்தாலும் இவளைப் போல் யாரும் என்னை நேசித்ததில்லை. உயிரை போல் என்னை நீயும் சுவாசித்தாய். உனக்கு நிகர் யாரும் இல்லை அக்கா.